அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பக்கத்தில் இருந்தால் அதன் அருமை தெரியாது என்று சொல்லுவாங்க. அது காக்கைக்கும் பொருந்தும். சுற்றுச்சூழல்ல காக்கையின் பங்கு மிக முக்கியமானது என்கிறார் இயற்கை ஆய்வாளர். காக்கை கிட்டத்தட்ட உலகம் முழுக்க வாழ்கிற ஒரு புத்திசாலி பறவை. தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகாவை தவிர மற்ற கண்டங்கள்ல பல்வேறு வகையான காக்கைகள் வாழ்கின்றன. மனிதர்களுக்கு முன்பே காக்கைகள் பூமியில் இருந்தன. சுமார் 30 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பூமியில் காக்கைகள் வாழ்ந்து வருவதாக பறவை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். உண்மையில காக்கைகள் மனிதனை அண்டி வாழ்கிற பறவை இனம் கிடையாது. ஆனால் காலப்போக்கில் காக்கைகளை நம் மூதாதையர்களாக நம்பி உணவு கொடுப்பதில் ஆரம்பித்து இன்றைக்கு காக்கைகளுக்கு என்றே தனியாக கடைகளில் விற்கப்படுகிற மிக்சர்களை வாங்கி அவற்றுக்கு கொடுப்பது வரை செய்து கொண்டிருக்கிறோம். விளைவு, அவை நமக்கு வெகு அருகில் வந்துவிட்டன. ஆனால் ஒரு மனிதன் எதன் பொருட்டு நெருங்குகிறான், உணவு வைக்கவா விரட்டவா என்பதை அவன் உடல் மொழி மற்றும் முகபாவத்தை வைத்தே அறியக்கூடிய அளவுக்கு காக்கைகள் மிக நுட்பம் வாய்ந்தவை. காக்கைகள் ஆகச் சிறந்த துப்புரவாளர்கள் மற்றும் பசுமை பரப்பாளர்கள் என்று கூறலாம். இந்த இரண்டு வேலைகளையும் ஓர் உயிர் செய்கிறது என்றால் அது சுற்றுச்சூழல்ல மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறது என்று பொருள். வீட்டு வாசல்ல எத்தனையோ நாள் எலிகள் செத்துப்போய் கிடப்பதை பார்த்திருப்போம். அடுத்த சில மணி நேரங்களில் காக்கைகள் அதை தின்று அந்த இடத்தை துப்புரவாக்கி விடும். உயிர்கள் வாழ்வதற்கு முதன்மை தேவையான துப்புரவு பணியை காக்கைகள் செய்கின்றன. இவை இந்த பணியை செய்யவில்லை என்றால் நோய் கிருமிகள் காற்றில் பரவி பலருக்கும் தொற்று நோய்களை பரப்பிவிடும் அல்லவா? பறவைகளுக்கும் தாவரங்களுக்கும் பெரும் பந்தம் ஒன்று உண்டு. இது காக்கைக்கும் உண்டு. காக்கையின் எச்சம் வழியாக பரப்பப்படுகிற பல்வேறு விதைகள் செழித்து வளர்வதை பார்த்திருப்போம். கான்கிரீட் சுவர்களின் விரிசல்களில் கூட காக்கைகள் பரப்புகிற விதைகள் வீறு கொண்டு வளரும். உலகின் பல நாடுகளிலும் காக்கைகள் இருக்கின்றன. அந்தந்த நாடுகளுக்கே உரிய முக்கியமான தாவரங்களின் விதைகளை பரப்புவதில் காக்கைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் வேப்ப மரத்தை சொல்லலாம். நாளொன்றுக்கு 100-லிருந்து 150 வேப்பம் பழங்களையாவது காக்கைகள் சாப்பிடும். கிட்டத்தட்ட அந்த சீசன் முழுக்க வேப்பம்பழங்களை சாப்பிட்டு அதன் விதைகளை எச்சம் வழியே வெளியேற்றும். தரிசு நிலங்கள்ல கேட்பாரற்று கிடக்கிற நிலங்களில் வானம் பார்த்த பூமிகளில் வளர்ந்து நிற்கிற வேப்ப மரங்களுக்கான விதைகளை எல்லாம் காக்கைகளே விதைத்தன. காக்கைகளின் ஆயுட்காலம் கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலம் என்று சொல்லுகிறாங்க. அந்த 13 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1000 மரங்களையாவது காக்கைகள் தன் எச்சம் வழியே பரப்புகின்றன. அதனால்தான் காக்கைகளை பசுமை பரப்பாளர்கள் என்று சொல்கின்றனர்.
உலகம் எத்தனை நகரமயமானாலும் அதற்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளும் காக்கைகள். எத்தனையோ பறவைகள் நகர்மயம் மற்றும் தொழில்மயம் காரணமாக புலம்பெயர்ந்து விட்டன. நம் சிறு வயதில் தெருவோர் செடிகளின் சிறு பழங்களை கொத்திய எத்தனையோ பறவைகளை நம்மால் இப்போது பார்க்க முடிவதில்லை. ஆனால் காக்கைகள் மட்டும் சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்டாகவே இருக்கிறது. மாநகரங்களில் மரங்களை விட செல்போன் டவர்களே அதிகம் இருக்கின்றன. இவற்றிலும் கம்பிகளை வைத்து கூடு கட்டி எந்த சூழலிலும் தன்னை தகவமைத்துக் கொள்கின்றன. காக்கைகள் முதல் முறை ஜோடி சேருகிற இணையுடன் மட்டுமே வாழ்நாள் முழுக்க ஜோடி சேரும் என்கிறார்கள் பறவை ஆய்வாளர்கள். காக்கைகள் கூடி வாழ்கிற பறவை. ஓர் இரை கிடைத்தால் பிற காக்கைகளை கரைந்து அழைத்து எல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் பகிர்ந்துண்ணும். தங்கள் இனத்தில் ஒன்று இறந்துவிட்டால் எக்கச்சக்க காக்கைகள் ஒன்று கூடி கரைவது கிட்டத்தட்ட மனிதர்களுடைய கண்ணீர் அஞ்சலியை ஒத்தது. இவை காலையிலேயே புறப்பட்டு கிட்டத்தட்ட 6 முதல் 7 கிலோமீட்டர் வரை பறந்து திரிந்து உணவு தேடும். ஒன்றாக பறக்கும், ஒன்றாக சாப்பிடும். மாலை நேரங்களில் தினமும் காக்கைகள் குளிக்கும். கழிவுகளை சாப்பிடுவதால் கிருமிகளை நீக்க தினமும் குளிக்கும். வேகமாக குளிப்பவர்களை அவர்கள் சரியாக குளித்திருக்க மாட்டார்கள் என்ற அர்த்தத்தில் காக்கா குளியல் என்று கேலி செய்வோம். உண்மையில் காக்கைகள் குளியலின் முக்கியத்துவம் தெரிந்தவை. காக்கைகள் நுட்பமான அறிவு கொண்டவை. தன்னுடைய கூட்டில் வேறொரு பறவையான குயிலின் முட்டை இருப்பதை காக்கைகள் உணர்ந்துவிடும். ஆனால் அதை கீழே தள்ளி உடைக்காது. ஒருவேளை அது தன் முட்டையாக இருந்தால் என்ன செய்வது என்கிற பாசத்தில் அந்த முட்டைகளையும் அடைக்காத்து குஞ்சு பொரிய வைத்து அதில் குயில் குஞ்சு என்பது தெரியும் வரை உணவூட்டும். அந்த வகையில் காக்கையை தலை சிறந்த செவிலித்தாயாக சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.